வைகுண்ட ஏகாதசி நாளன்று ஏன் வைகுண்ட ஏகாதசி நாம் திருவிழா கொண்டாடுகின்றோம்னா, எம்பெருமான் நம்மாழ்வாருக்கு அருள் பாலித்த மோட்சம் என்பது போல அந்த பரமாத்மா ஜீவாத்மா அழைத்து செல்கிறது. ஆகவே இந்த வைகுண்ட ஏகாதசி நாம் அனைவரும் பரமபாதத்தில் வழியா வெளியே சென்றால், எம்பெருமானே அன்றைக்கு நம்மாழ்வை அழைத்து சென்றாய், நான் இயற்கை எழுதும்போது என்னையும் நீ அழைத்து செல்ல வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தை நிலைநிறுத்திவிட்டு சமுதாய பெருவிழாவாக கொண்டாடக்கூடிய திருநாள் வைகுண்ட ஏகாதசி திருநாள். ஆகவே தான் அன்றைய தினம் சொர்க்கவாசிலிருந்து வெளியேற்றப்படுகின்றனர். அன்று வெளியேற்றப்படும் பொழுது நாம் இயற்கை எழும்பொழுது எம்பெருமான் அந்த பரமாத்மாவை அழைத்து பரமத்தில் அமர வைப்பான் என்கின்ற நல்ல எண்ணத்தோடு நம்பிக்கையோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அப்பேற்பட்ட வைகுண்ட சென்று அதிகாலையில் எம்பெருமானுக்கு விசேஷ திருவாராதனம் கண்டுருளி திருப்பாவை சாத்துமனை சாதித்து ஆலயத்தில் வலம் வலம் வர செய்து எம்பெருமானுக்கு விசேஷமான வேத இதிகாத புராணங்கள் முழங்க மங்கள வாத்தியங்கள் முழங்க வைகுண்ட ஏகாதசி பரமத்தில் திறக்கப்பட்டு விஸ்வரூப காட்சி அளிக்கின்றார். இந்த வைகுண்ட ஏகாதசி முதல் நாள் வந்து மோகினி அலங்காரம் சொல்லக்கூடிய மோகனாவதாரம் எம்பெருமான் பூண்டுகின்றார். ஏன் மோகனாவதாரம் பூண்டுகின்றார் என்றால், வைகுண்ட ஏகாதசி நாம் உன்னதமான விரதம் இருக்கிறோமா, நாம் இல்லங்களை சுத்தமா வைத்திருக்கிறோமா, நாம் பரம பக்தியோடு இருக்கிறோமா என்கின்ற கேள்விக்கெல்லாம் பரிசோதிக்கும் பொருட்டு சோதனையிட எம்பெருமான் பெண்வேடம் பூண்டு உம் இல்லத்திற்கு வருகிறார் திருமால். ஆகவே நாம் அனைவரும் ஏகாதசி முதல் நாள் தசமி, தசமி, ஏகாதசி, துவாதசி 3 நாட்கள் விரதமிருந்து எம்பெருமானை சேவித்தோமானால் இப்பிறவிலே எம்பெருமான் நம்ம ஆட்சி கொள்வான் என்கின்ற தத்துவத்தை நிலைநிறுத்துவதே வைகுண்ட ஏகாதசி திருவிழா. இப்பேற்பட்ட வைகுண்ட ஏகாதசி திருவிழாவை 10 நாள் பகல் 10, 10 நாள் ராப்பத்து, ஒரு நாள் வைகுண்ட ஏகாதசி ஆக 21 நாளுக்கும் சீரும் சிறப்பாக நடைபெறும் போது 4000 திவ்ய பிரபந்தங்கள் ஓத வேத இதிகாச புராணங்கள் முழங்க அவை அனைத்தும் காதால் கேட்டு எம்பெருமானை சேவித்தோமானால் இகபர சுகமெல்லாம் கிடைக்கப்பட்டு பாவமின்றி இப்பிறவியிலே எம்பெருமான் ஆட்சி செல்வான் என்கின்ற தத்துவத்தை நிலைநிறுத்துவதே வைகுண்ட ஏகாதசி திருவிழா. மேலும் இந்த திருவிழாவை கலந்து கொண்டு நாம் செவித்தோமானால் இவ்வுலகில் நிகழக்கூடிய கொடூரமான வியாதிகளும் விடுபடவும் சமுதாய பெருவிழாவாகவும் அனைவரும் ஒற்றுமையாக ஒரு நிலையோடு ஒரு மனதோடு வாழ்ந்து சந்தோஷமாக வாழ்வதற்கு ஒரு மார்க்கம் கிடைக்கும் என்கின்ற தத்துவத்தை நிலைநிறுத்துவதே வைகுண்ட ஏகாதசி திருவிழா. ஆகவே நாம் அனைவரும் ஒன்று கூடி விசேஷமான வைகுண்ட ஏகாதசி திருவிழா ஆடி பாடி அகமந்து எம்பெருமானத்தை செனாந்து பல்லாண்டு பாடுவோமாக. 23/12/2023 அன்று வைகுண்ட ஏகாதசி திருவிழா. இந்த நன்னாள் அதிகாலையில் எம்பெருமானுக்கு விசேஷ திருமஞ்சனம் கண்டுள்ளி அதிகாலையில் 3 மணிக்கு தனுர்மாசை போதி 4 மணிக்கு விசேஷ திருவாராதனம் கண்டருளி 4:30 மணிக்கு சன்னதி வளாகத்தில் வலம் வந்து செய்து பரமதபாசல் எதிரே நிறுத்தி புண்ணியா வாதனங்கள் விசேஷ கலச பூஜைகள் செய்யப்பட்டு சரியாக காலை 5 மணிக்கு பரமாசல் எம்பெருமான் திருக்கரத்தால் சாவி வைக்கப்பட்டு பரமவாசல் திறக்கப்படும். பரமவாசல் திறந்த உடனே எம் நம்மாழ்வாருக்கு பெரிய பெருமாள் ஸ்ரீசடாரி சாதிக்கப்பட்டு மங்களாசாசனம் செய்கிறார். பின்னர் எம்பெருமான் பரமாதல் வழியாக வந்து நம்மாழ்வாரை அழைத்துக் கொண்டு கிழக்கு வாசலை உள்ளே நடந்து அவர் ஆஸ்தான மண்டப திருமாமணி மண்டபத்தில் எழுந்தருளச் செய்து வேத இதிகாச புராணங்கள் முழங்க எம்பெருமானுக்கு விசேஷ திருவாராதனம் கண்டருளி வேத இதிகாச புராணங்கள் முழங்க சாத்துமுறையோடு விழா இனிது நிறைவேறுகிறது. இந்த வைகுண்ட ஏகாதசி திருவிழா நாம் எப்படி விரதம் இருக்க வேண்டும் என்ற கேள்வியை கேட்க, முதல் நாள் தசமி அன்று மத்தியானத்தை உணவை முடித்துக்கொண்டு தசமி இரவில் இருந்தும் மறுநாள் ஏகாதசி முழுக்க முழுக்க உபவாசம் பட்னியாக இருந்து கொண்டு மறுநாள் துவாதசி தினத்தன்று நாம் அதிகாலையில் ஸ்நானம் செய்துவிட்டு அகத்திக்கீரை, பிரண்டை, நெல்லிக்காய் போன்ற மனமுள்ள நல்ல சத்துள்ள காய்கறிகளை சமையல் செய்து எம்பெருமானுக்கு படைத்து காக்கபட்சிக்கெல்லாம் வைத்துவிட்டு எம்பெருமான் துளசி தீர்த்தத்தை அருந்துவிட்டு பின்னர் உணவை அருந்துமானால் எம்பெருமானுடைய வைகுண்ட ஏகாதசி பலன் கிடைக்கும். இந்த வைகுண்ட ஏகாதசி பலன் எப்படிடா கிடைக்கும் அப்படின்னா, இந்த விரதத்தோடு இருக்கணும். ஏகாதசி ராத்திரி ஏன் கண்ணு முழிக்கணும்னா பகவன் நாமாவை சொல்லணும். அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம் சொல்லுவா. அப்படி பக்தி ஸ்ரத்தையோடு பகவன் நாமாவை ராத்திரி பூரா அகண்ட நாம பஜனை பண்ணிக்கொண்டு ராமநாமத்தை சொல்லிக்கொண்டு இருந்தோமானால் நம்முடைய சிரமங்கள் தீர, எல்லா விதமான நோய்களும் நம்ம விட்டு விலக, எல்லா விதமான லட்சுமி கடாட்சியம் கிடைக்க, கிடைக்கக்கூடிய எல்லா விதமான பலன் வரக்கூடிய நன்னாள் பொன்னாள் வைகுண்ட ஏகாதசி திருநாள். இந்த நாளை நாம் பயன்படுத்திக் கொண்டு ஆடி பாடி அகமர்ந்து எம்பெருமான் துளி சென்னாண்டு பல்லாண்டு பாடுவோமாக. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. கல்யாணானாம் நிவாசாய காமிதார்த்த பிரதாயினே ஸ்ரீமல் வெங்கடநாதாய ஸ்ரீனிவாசாய மங்களம். லக்ஷ்மீ வல்லப சங்கல்ப வல்லபாய மகாத்மனே ஸ்ரீமத் விகனசே பூஜா நித்யஸ்ரீ நித்யமங்களம்.